Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம gmproperties. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து ஒரு சூப்பர்பான லோ பட்ஜெட் land விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கான் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள கீழமங்கலம் அருகில் எண்பத்தி அஞ்சு சென்ட் கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பதினஞ்சு அடி தார் ரோட்ல இருந்து வெறும் முந்நூறு மீட்டர் தொலைவில் உள்ள முப்பது அடி மெட்டல் பாதையோட அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு இரண்டு கையெழுத்துகள் மட்டும் போதுமானதுங்க. இந்த நிலத்துல ஓப்பன் வேலோ போர்வெலோ கிடையாதுங்க. இந்த நிலத்துக்கு கம்பி வேலியும் அமைக்கப்படவில்லைங்க. இந்த நிலத்துல மின்சார வசதி கிடையாதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க கேட்குறாங்க. எண்பது சென்டிற்கு மொத்தமாக சேர்த்து வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மேலும் இந்த நிலம் பற்றிய தகவல்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் நம்ம சாரா land ப்ரமோட்டர்ஸின் அலுவலக முகவரியும் நம்ம முகவர் அவர்களோட மொபைல் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனல் நேமான gmproperties நேமை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.